நம்ம நாட்டுல சில சம்பவங்கள் மனதை உருக்கும், சில சம்பவங்கள் கொடூரங்களை கொண்டுள்ள, சில சம்பவங்கள் நமக்கு காலம் பூராவும் அழியாத ஒரு வருத்தத்தை கொடுத்திருக்கும். அந்த அளவுக்கு இப்போது பல சம்பவங்கள் நடந்து கொண்டே இருக்கிறது.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின்
கடந்த டாக்டர் கொல்கத்தாவின் டாக்டரின் வழக்கும் அப்படித்தான் இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. இதை முன்னோக்கி வைத்து பார்த்தால் நமக்கு கடந்த தினங்களில் நமக்கு வருத்தமளிக்கும் அளவிற்கு நிறைய சம்பவங்கள் இருக்கிறது. கல்கத்தா, மும்பை, டெல்லி, இப்படி டெல்லியை பொறுத்த வரைக்கும் நிர்பயா வழக்கு நமக்கு கண்ணிலிருந்து மறைந்து கொண்டிருக்காது. அந்த அளவுக்கு நம் இந்திய நாடையே உலுக்கிய ஒரு கேஸாக பார்க்கப்பட்டது. அந்த கேஸு நீதியை கடைசி வரைக்கும் நிலைநாட்டி சென்றது. அப்படித்தான் நிர்பயா வழக்கை நம்மளால் பார்க்க முடிந்தது. அதே மாதிரி திருப்பி ஒரு செம அடி கொடுக்க வேண்டிய அளவிற்கு நம்ம Kalkata news செயல்பட்டு கொண்டிருக்கிறது. கடந்த தினமாக 8ஆம் தேதி நம்மை விட்டு மறைந்த கொல்கத்தாவின் அரசு மருத்துவமனை பெண் டாக்டர் கொடூரமாக கொல்லப்பட்ட அவருக்கு இந்த நீதி கண்டிப்பாக கிடைக்க வேண்டும். அந்த நாட்டு மக்களும் ஒன்றுழைத்து சினிமா நடிகர் முதல் பல அதிகாரங்களில் முதல் நீதிக்காக போராடி கொண்டு வருகிறார்கள். அத்தனை நீதிக்காக நமக்கு வெற்றி கிடைக்க வேண்டும் என்பதற்கான நோக்கத்தில் இருக்கிறார்கள். அந்த பெண் டாக்டரின் முனைப்பில் நமக்கு சந்திக்க வேண்டிய பல விஷயங்கள் பல இதுகள் இருக்கிறது. எப்படி நீங்கள் தப்பிக்கலாம்? நிச்சயம் ஹைகோர்ட்டில் இந்த கேஸ் செயல்பட்டு கொண்டால் நிச்சயம் தப்பிக்க முடியாது என்ற சூழலில் தள்ளப்பட்டு வருகிறது இந்த கேஸ். திருப்பங்களும் இந்த கேஸ் மூலமாக நமக்கு தெரிய வருகிறது. அத்தனை கேசுகளை உடைக்க வேண்டும். இந்த பெண்ணின் கொடூரமான மரணத்துக்கு நமக்கு நீதி நிலைநாட்ட வேண்டும். இந்த கேஸில் அதிகமான விஷயங்களை சொல்கிறார்கள். அதிகமான சம்பவங்களை வெளியில் வந்து கொண்டிருக்கிறது. நம் அரசு மருத்துவமனை முதல்வர் கூட இதில் உள்வாங்கி இருப்பதும் நமக்கு வருத்தம் அளிக்கிறது. இப்பேற்பட்ட ஒரு அரசு நியமனம் செய்து கொண்டிருக்கும் அரசு மருத்துவமனையில் அப்படி என்னதான் நடந்து விட்டது, என்னதான் நடக்கிறது என்பதை நம் கல்கத்தா அரசு முதலமைச்சரான அவரும் கண்காணிக்க இனிமேல் வேண்டும். இன்னும் நம் நாட்டில் என்னவெல்லாம் நடக்கிறது என்று அரசு பொறுப்பில் இருக்கும் அத்தனை பேர்கள் கவனமாக கவனித்துக் கொண்டு அத்தனை விஷயங்களை நீங்கள் போராடி அதில் வென்று கொள்ள வேண்டும். இப்பேற்பட்ட மரணங்கள் நமக்கு ஒரு வருடத்துக்கும் இல்லது பல வருடங்களுக்கு ஒரு முறையாவது நம் கண்ணை விழுந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் செத்து தொலைக்கிறார்கள். இப்படி மரணங்கள் அடிப்படையில் பல சம்பவங்கள் நம் கேசுகளை மறைக்கப்படுகிறது என்பதை யாரும் மறந்திருக்க முடியாது. அப்படித்தான் கல்கத்தா சம்பவம் நம் கண்முன்னே நிறுத்தி இருக்கிறது. இந்த கல்கத்தா சம்பவம் நிச்சயம் நம் கண்களில் இருந்த கண்ணீரை வடிக்கிறது என்பதற்கான ஒரு ஆதங்கத்தை கொண்டு மீண்டும் இந்த கேசு நடைமேடைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இந்த கேஸ் மூலமாக அதிகாரங்களும் அதிகாரிகள் நம் கண்ணை துளைக்க முடியாது. அந்த அளவுக்கு ஹைகோர்ட் மூலமாக இந்த கேஸ் சிபிஐ மூலமாக பல விசாரணை மூலமாக தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கவனக்குறைவால் அதிகாரங்களும் இதை சிதற விடாமல் இந்த கேஸுக்கு நீதி கிடைக்க வேண்டும். அந்த பெண் டாக்டரின் தந்தையும் தாயும் ஒரு மிடில் கிளாஸாக இருந்து வந்த இவர்களுக்கு செப்டம்பர் மாதம் கல்யாணம் நிச்சயிக்கப்பட்டிருந்தது. இந்த வருத்தத்தை இந்த சோகத்தை அவர்களால் எப்படி தாங்கிக் கொள்ள முடியும் என்ற எண்ணங்கள் நமக்கும் இருக்கிறது என்பதை நம்ம வீட்டிலும் நம் ஒவ்வொரு வீட்டிலும் இப்பேற்பட்ட பெண்கள் நம்மளை சார்ந்து இருப்பார்கள் என்பதை நீங்கள் நம்பிக்கை கொண்டு இந்த நாடு முழுவதும் அந்த பெண் டாக்டருக்காக விட்டு சென்ற அந்த டாக்டருக்காக அத்தனை பேரும் சப்போர்ட் கொடுத்து இந்த கேஸ் மூலமாக நமக்கு நீதியை நிலைநாட்டுவதற்காக நமக்கு உழைக்க வேண்டும். அதற்காக அத்தனை மக்கள் போராடி நின்று வெற்றி பெற வேண்டும் என்பதற்கான நோக்கம்தான் நம்முடைய சேனலில் பேசுகிறோம். அதனால் இந்த கேஸை சும்மா விடக்கூடாது. இதில் வெற்றி காண வேண்டும், வெற்றியை அடைய வேண்டும். இந்த மாதிரி குற்றவாளிகளை நமக்கு உடனே தூக்கில் சென்று விட்டால் அவர்கள் அந்த வேதனையோட முடிந்துவிடும். அவர்களை அணு அணுவாக சித்திரவதை செய்து அவர்களை திருந்துவதற்கான இன்னும் மேலால் இதுபோல குற்றங்களை செய்ய யோசிக்க வேண்டும் என்ற தண்டனையை அவர்களுக்கு நிரூபணமாக கொடுக்க வேண்டும் என்ற நோக்கம்தான் இந்த வீடியோ. அனைவருக்கும் இந்த கொல்கத்தாவின் மாணவி டாக்டர் அவர்களுக்கு அஞ்சலி. மறைந்திருக்கிறார், நம்மை விட்டு பிரிந்திருக்கிறார். அவர்களுக்காக முழுக்க முழுக்க மீண்டும் வருத்தத்துக்குரிய ஒரு அஞ்சலியை நாங்கள் செலுத்துகிறோம். அனைவருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப், லைக் பண்ணுங்க, ஷேர். வணக்கம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின்